மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.
நம்ம தேசிய கொடியை யாராவது பிடிக்கிறப்ப அதை பார்க்குறப்ப இருக்கிற சந்தோஷம். 41 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு விண்வெளி வீரரை நம்ம விண்வெளிக்கு அனுப்புகிறோம். வேறு ஆஸ்ட்ரோநாட்ஸ் மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்ட சில விஷயங்கள் இப்போ நேரடியாக நம்மளோட ஆஸ்ட்ரோநாட்டே நமக்கு வந்து சொல்லிப்பாரு.
ஸோ இப்போது கிட்டத்தட்ட ஒரு 6 முறை ட்ரை பண்ணி இந்த முறை சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறாங்க அப்படின்றது நிறைய தடைகளை எல்லாம் தாண்டி தான் இது சாத்தியப்பட்டிருக்குன்னு.
ரஷ்யன் மாடியூலில் வந்து சின்ன சின்ன ஓட்டைகள் இருந்தது. ஸோ அதெல்லாமும் வந்து இருக்கக்கூடாது. ஸோ ஏன்னா ப்ரெஷர், நம்ம ஃபுல் ப்ரெஷர் இது பண்ணுறப்ப லீக்ஸ் இருந்ததுன்னா அதுக்கப்புறம்.
ஸோ இந்த ப்ராஜெக்ட் என்ன அங்கே 14 டேஸ் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, அங்கே என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் மேம்?
ககன்யான் மிஷனுக்கு தேவையான சில விஷயங்கள் எல்லாம் ஆய்வு பண்ண போகிறாங்க. திருப்பி உயிரினங்கள் எப்படி அங்கே வந்து உற்பத்தி பண்ண முடியும், எப்படி இருக்க முடியும், வாழ முடியும் அப்படிங்கிறதுக்கு டார்டிகிரேட்ஸ், வாட்டர் பேர்னு சொல்லுவாங்க, அதை வந்து எடுத்துகிட்டு போயிருக்காரு. அதோட ரிசர்ச் ஒன்று பண்ண போகிறாங்க. சரி, என்னவே இருந்தாலும் இது 14 டேஸ் மிஷன். இப்போ இதுக்கு ஒரு 3-4 மந்த்ஸ் அவர் அங்கே இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு நீண்ட ஆராய்ச்சி இருக்கும். 14 டேஸ்க்கு எவ்வளோ மேக்ஸிமம் இவங்களால பண்ண முடியுமோ பண்ணிட்டு வருவாங்க. வெளியே போய் ஸ்பேஸ் வாக் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருமா அப்படின்னு, ஏன்னா ஆஸ்ட்ரோநாட்ஸ் எல்லாருக்குமே அதுதான் icing on the cake. So அது கிடைக்குமான்னு பார்க்கணும்.
அது கிடைக்குமான்றது ஏன் டவுட்ஃபுல்லாக இருக்கு? கூட அந்த பொம்மையெல்லாம் அவர் வச்சிருந்தது, அந்த விஷுவல்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா மேடம்?
ஆர்பிட் போய் சேர்ந்ததுக்கப்புறம் மைக்ரோ கிராவிட்டி எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு அவங்களால உடனே உணர முடியாது. ஸோ அதனால என்ன பண்ணுவாங்க, அந்த மாஸ்காட் அப்படி தூக்கி போட்டு விளையாடுவாங்க. ஸோ அது ஃப்ளோட் பண்ணும். ஸோ அது ஃப்ளோட் பண்ணுறப்ப okay we are into micro gravity அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும்.
பட் இந்த மாதிரி முயற்சிகள் எல்லாமே உயிரை பணையம் வச்சு எடுக்கக்கூடிய ரிஸ்க் தானே. கலாட்டா நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு டாக்டர் ஸ்ரீமதி கேசன் இருக்காங்க. அவங்க கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
ரொம்ப சந்தோஷமான நிறைய விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கோம் மேம். அந்த விதத்துல இந்தியாவினுடைய விண்வெளி வீரர் shubhanshu shukla அவருடைய அந்த பயணம் அப்படின்றது இந்தியர்களை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. முதல்ல அது எவ்வளவு பெருமையா இருக்கு மேம்? ஏன்னா அவர் ஜெய்ஹிந்த் ஜெய்ஹிந்த்னெல்லாம் சொல்லி அது அந்த தேசபக்தியை காமிச்சது அப்படின்றதெல்லாம் இருக்கு. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்கு அந்த?
எனக்கு வந்து லிட்ரலி அப்படின்னு கத்தலாம் போல ஒரு எக்ஸைட்மெண்ட். எப்பவுமே வந்து என்னன்னா சரவணகுமார், நமக்கு வந்து அந்த நாட்டு கொடி, நம்ம தேசிய கொடியை யாராவது பிடிக்கிறப்ப அதை பார்க்குறப்ப இருக்கிற சந்தோஷம், ஜெய்ஹிந்த் அப்படின்னு சொல்கிறப்ப அந்த குரல், இதை தாண்டி என்னன்னா இப்போ ஆஸ்ட்ரோநாட்ஸ் மேலே போகிறப்ப அவங்களுக்கு பிடித்தமான ஒரு பாட்டை வந்து கேட்பாங்க போகிறதுக்கு முன்னாடி. இது ஒரு இது மாதிரி வச்சுருக்காங்க, ட்ரெடிஷன் மாதிரி வச்சுருக்காங்க. என்னன்னா வந்து அந்த டீஸ்ட்ரெஸ். இப்போ எல்லாருக்கும் ஸ்ட்ரெஸ்ஃபுல், என்னவே நீங்கள் எவ்வளோ ட்ரைனிங் எடுத்தாலும் நம்ம வந்து ஒரு யாருமே இல்லாத ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அஃப்கோர்ஸ் அங்கே வந்து நம்ம கூட இத்தனை பேர் இருக்காங்கன்னா கூட மனசுக்குள்ள ஒரு சின்ன சின்ன சலனங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ அதை அப்படியே டீஸ்ட்ரெஸ் பண்ணுற மாதிரி உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒன்று சொல்லுங்க, நாங்கள் ப்ளே பண்ணுறோம் அப்படிம்பாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா shubhanshu shukla வந்து வந்தே மாத்திரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை கேட்டிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன சந்தோஷங்கள் நமக்கு. நம்மளோட நாட்டு பாட்டு, கொடி இதெல்லாம் காமிக்கிறப்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்னு சொல்லலாம்.
இதோட இம்பார்ட்டன்ஸ் சொல்லுங்க மேம். ஏன்னா இது வந்து நம்ம நிறைய விஷயங்களை யோசிக்கிறோம். இதுல ககன்யானுக்கான ஒரு ட்ரையலாக கூட இருக்கு அப்படின்றது இதோடைய இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது.
41 ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு விண்வெளி வீரரை நம்ம விண்வெளிக்கு அனுப்புகிறோம். விண்வெளிக்கு மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷம் ஆக போகுது. அதில் இன்னும் யாருமே நமக்கு வந்து கால் பதிக்கலை. ஸோ இப்போ நம்மளோட வீரர் அதில் கால் பதிக்க போகிறாரு அப்படிங்கிறதே வந்து ஒரு ரொம்ப சந்தோஷத்துக்கு மேலே ஏதாவது ஒரு டெர்மினாலஜி இருந்ததுன்னா அதை தான் நம்ம சொல்லணும்.
முதல் இந்தியர் அப்படின்னா.
அப்சல்யூட்லி. என்னன்னா அது வந்து ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். இப்போ ஒரு விஷயத்தை பார்க்கறதுக்கும் காதில் கேட்கறதுக்குமான டிஃப்ரென்ஸ். இப்போ நம்ம வந்து ஆரம்ப காலகட்டத்திலேருந்து என்ன அப்படின்னா, ஒன்று சில டெக்னாலஜி நமக்கு தெரிஞ்சுக்கணும் அதுன்னா நம்ம வந்து நாசாவை அணுகிறோம், இல்லைன்னா ரஷ்யாவை அணுகிறோம். இதை தாண்டி நமக்கு வந்து ரியல் டைம் எக்ஸ்பீரியன்சஸ் எப்போ வந்ததுன்னா 60 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம வந்து நம்மளே லான்ச்சஸ் எல்லாம் பண்ணுறப்போ நமக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்துருச்சு. இதை தாண்டி நம்ம வந்து ஹியூமன் ஸ்பேஸ் ஃப்ளைட் நம்ம நாட்டிலிருந்தே நம்ம வந்து ஒரு ககன் யாத்திரையை அனுப்பணும் அப்படின்னு முடிவு பண்ணப்போ இது ஒரு சின்ன ப்ரில்யூட். ஸோ மேலே போனால் எப்படி இருக்கும், இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனில் எப்படிலாம் ஆய்வுகள் பண்ணலாம், என்னெல்லாம் அந்த இடத்துல நம்ம வந்து வச்சு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ப்ளஸ் இது எல்லாத்தையும் தாண்டி எப்படின்னா இந்த டிசம்பர் நீங்கள் பார்த்தீங்கன்னா 24 டிசம்பரில் ஸ்பேடெக்ஸ்னு ஒரு மிஷின் பண்ணோம் இஸ்ரோ. அது என்னன்னா டாக்கிங்காக ரெண்டு சேட்டலைட்டை கிட்ட கொண்டு வந்து டாக் பண்ணி திருப்பி அன்டாக் பண்ணி திருப்பி கொஞ்சம் தூரம் கொஞ்சம் அப்புறம் திருப்பி டாக் பண்ணோம், திருப்பி ரிமூவ் பண்ணோம், அந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட ISSோட நம்மளோட கேப்சூலை டாக் பண்ணுறதுக்கான பயிற்சி மாதிரி பண்ணிட்டுறோம். இது எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளோட ககன்யான் மிஷனுக்குக்கான பயிற்சின்னு சொல்லலாம், இல்லை ஆராய்ச்சின்னு சொல்லலாம், எல்லாமே கலந்த கலவை. ஸோ shubhanshu shukla இப்போ நம்ம வேறு ஆஸ்ட்ரோநாட்ஸ் மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்ட சில விஷயங்கள் இப்போ நேரடியாக நம்மளோட ஆஸ்ட்ரோநாட்டே நமக்கு வந்து சொல்லிப்பாரு. அது எப்போவுமே வந்து ஃபஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷன் ஒரு மாதிரி இருக்கும்.
செகண்ட் ஹேண்ட் அப்படிங்கிறப்போ என்ன இருந்தாலும் மேபி சின்ன சின்ன சீக்ரசிஸ் இருக்கலாம். இப்போ எதுவுமே இல்லாமல் தெளிவாக அவர் வந்து நமக்கு சொல்லுவார். இது நமக்கு வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
ஸோ இப்போது கிட்டத்தட்ட ஒரு 6 முறை ட்ரை பண்ணி இந்த முறை சக்ஸஸ்ஃபுல்லாக போகிறாங்க அப்படின்றது நிறைய தடைகளை எல்லாம் தாண்டி தான் இது சாத்தியப்பட்டிருக்குன்னு.
ஸ்பேஸ் மிஷன் அப்படின்னாலே என்ன அப்படின்னா ஃபுல் ப்ரூஃபாக இப்போ நம்ம ஒரு சேட்டலைட் அனுப்புகிறப்பவே வந்து எத்தனையோ டெஸ்டிங் பண்ணுவோம் நம்ம. பட் ஹியூமன் பீயிங்ஸ் அனுப்புகிறப்ப அதை விட ஜாக்கிரதையாக நம்ம வந்து பண்ணக்கூடிய ஒரு மிஷின் இது. ஸோ அப்படி இருக்கிறப்ப லீக்ஸ் ஏதாவது இருக்கா? நமக்கு சுனிதா வில்லியம்ஸ் நமக்கு தெரியும், 8 நாள்னு சொல்லிட்டு 8 மாதம் ஆச்சு. அது எல்லாமே அந்த லீக்ஸ்னால தான் வந்து நமக்கு பிரச்சனையாச்சு போயிங்கோட. இப்போது அதே மாதிரி சின்ன சின்ன லிக்விட் ஆக்சிஜன் லீக்ஸ் இருந்தது, பட் ரொம்ப மினிமலிஸ்டிக் அப்படின்னு வச்சுக்கோங்களேன் அது. அதுக்கப்புறம் ரஷ்யன் மாடியூலில் வந்து சின்ன சின்ன ஓட்டைகள் இருந்தது. ஸோ அதெல்லாமும் வந்து இருக்கக்கூடாது. ஸோ ஏன்னா ப்ரெஷர், நம்ம ஃபுல் ப்ரெஷர் இது பண்ணுறப்ப லீக்ஸ் இருந்ததுன்னா அதுக்கப்புறம் ரெண்டும் டாக் ஆகும்போது கஷ்டமாகும். ஸோ அதனால் இது எல்லாமே செக்ஸ் பண்ணி பண்ணி ஃபைனலாக இன்ஃபேக்ட் நேற்றுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெதர் ரிப்போர்ட் வந்து அந்த டேட்டாவுமே வந்து நம்ம சிஸ்டமில் ஸ்டோர் பண்ணணும். கேப்சியூலில் எல்லா டேட்டாவும் ஸ்டோர் ஆகுது, வெதர் டேட்டா மட்டும் ஸ்டோர் ஆக மாட்டேங்குது. இப்போ என்னன்னா ரொம்ப கண்டிஷன்ஸ் பேடாக இருந்தது கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் அப்படின்னா ஆக்சுவலி டீஆர்பிட் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை வரும். அதுக்கு வெதர் ரிப்போர்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட். அது வந்து நமக்கு அதில் தெரியாமல் போயிடுது. ஸோ அதனால பதட்டப்பட்டு நம்ம திருப்பியும் அபார்ட் பண்ணணுமான்னு நினைக்கையில 1 மினிட் இருக்கிற நிலைமையில அது வந்து என்டர் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கு ஆனால் என்ன பிரில்லியன்ட் ஒரு மூவ்னா, அதுக்கு முன்னாடியே வந்து இந்த கூல் ப்ரொப்பெல்லண்ட் ஒன்று இருக்கும், அதை வந்து லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் ஆஸ்ட்ரோநாட்ஸை உள்ளே உட்கார வச்சுட்டாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக அந்த டைம் விண்டோவை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு இதெல்லாம் பண்ணிட்டாங்க. நல்ல வேலைக்கு டேட்டா இது பண்ண முடிஞ்சிச்சு.
ஸோ இந்த ப்ராஜெக்ட் என்ன அங்கே 14 டேஸ் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, அங்கே என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் மேம்? ஏன்னா இப்போ இந்த க்ரூ 4 மெம்பர் க்ரூவாக இருக்காங்க. ஸோ அவங்கவுங்க கண்ட்ரி பேஸ்டாக என்னெல்லாம் நடக்கும், இப்போ நம்ம கண்ட்ரி பேஸ்டாக என்னெல்லாம் அங்கே நடக்கும்?
ஒரு 60 எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் டுகெதர் அவங்க எல்லாரும் பண்ண போகிறாங்க. 5 எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் வந்து shubhanshu shukla வந்து நமக்காக பண்ண போகிறாரு. நேற்று இன்ஃபேக்ட் போலண்ட் ஸ்பேஸ் ஏஜென்சியில் ஒரு நண்பர் இருக்காங்க. ஸோ அவங்களும் சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க, அவங்க நாடே கொண்டாடுது. அதே மாதிரி ஹங்கேரியிலேயும் நாடே கொண்டாடுது. என்ன அப்படின்னா அந்த காலகட்டத்துக்கும் இந்த காலகட்டத்துக்கும் கையிலேயே நம்மளால் பார்க்க முடியுது லான்ச்சஸ் இல்லையா? ஸோ இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் ஆய்வு பண்ணதுனால தான் நமக்கு கிடைக்குது இல்லையா? ஸோ அதே மாதிரி இவங்க இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, ககன்யான் மிஷனுக்கு தேவையான சில விஷயங்கள் எல்லாம் ஆய்வு பண்ண போகிறாங்க. இப்போ வந்து அந்த இடத்துல மனிதர்கள் வாழற மாதிரியான ஒரு சூழல் இருந்ததுன்னா நம்மளால பயிரிட முடியுமா? சிம்பிள் லாங்குவேஜ்ல சொல்லணும்னா பயிரிட முடியுமா அப்படின்னு சில எல்லாம் வேளாண்மை பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு இது.
வேளாண்மைக்கான ஆராய்ச்சி எல்லாமே.
திருப்பி உயிரினங்கள் எப்படி அங்கே வந்து உற்பத்தி பண்ண முடியும், எப்படி இருக்க முடியும், வாழ முடியும் அப்படிங்கிறதுக்கு டார்டிகிரேட்ஸ், வாட்டர் பேர்னு சொல்லுவாங்க, அதை வந்து எடுத்துகிட்டு போயிருக்காரு. அதோட ரிசர்ச் ஒன்று பண்ண போகிறாங்க. அதை தாண்டி ஆப்டிக்கல் ரிசர்ச், லைக் நம்மளோட கண்ணு எப்படி இம்பேக்ட் பண்ணும் சிஸ்டம் பார்க்குறப்ப ஸ்பேஸில் ஏதாவது சேஞ்சஸ் இருக்கா? சரி, என்னவே இருந்தாலும் இது 14 டேஸ் மிஷன். இப்போ இதுக்கு ஒரு 3-4 மந்த்ஸ் அவர் அங்கே இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு நீண்ட ஆராய்ச்சி இருக்கும். 14 டேஸ்க்கு எவ்வளோ மேக்ஸிமம் இவங்களால பண்ண முடியுமோ பண்ணிட்டு வருவாங்க. பட் எல்லாருமே வந்து வெயிட் பண்ணி பார்க்குறது வந்து இவருக்கு வந்து வெளியே போய் ஸ்பேஸ் வாக் பண்ணக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வருமா அப்படின்னு. ஏன்னா ஆஸ்ட்ரோநாட்ஸ் எல்லாருக்குமே அதுதான் icing on the cake. So அது கிடைக்குமான்னு பார்க்கணும்.
அது கிடைக்குமான்றது ஏன் டவுட்ஃபுல்லா இருக்கு?
என்னன்னா சில சமயம் சில அனாமலிஸ் இருக்கும் ஐஎஸ்எஸ்ல, அதை ரிப்பேர் பண்ணுறதுக்கு தான் அவங்க வெளியே போவாங்க, சும்மா வாக் பண்ண மாட்டாங்க. சில சமயம் வந்து ஒரு செலிப்ரிட்டி வாக் மாதிரி ஆல் விமன் ஒரு மிஷின் பண்ணாங்க. ஸோ ஆல் விமன் மிஷின் பண்ணுறப்போ அவங்க வந்து ஒரு பரேட் மாதிரி பண்ணாங்க வெளியே. ஸோ அது பண்ண முடியும். பட் காரண காரியம், see everything is risky. So ஒரு மிஷின் அனுப்புகிறப்போ ஒரு உயிர் எவ்வளோ முக்கியம். ஸோ ஸ்பேஸ் வாக் ஒன்றுமே ஒரு விஷயம் இல்லாமல் ஸ்பேஸ் வாக் பண்ணி உயிர் போச்சுன்னா அது எவ்வளோ பெரிய சேதம் இல்லையா? ஸோ அதனால் ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. ஏதாவது ஒன்று ஐஎஸ்எஸ்க்கு ஒரு ரிப்பேர் ஒர்க் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னா மட்டும், இல்லை வேறு ஏதாவது ஆராய்ச்சிக்காக அவங்க வெளியே போகணும்னா மட்டும்தான் ஸ்பேஸ் வாக் பண்ணுவாங்க.
பட் இந்த மாதிரி முயற்சிகள் எல்லாமே உயிரை பணயம் வச்சு எடுக்கக்கூடிய ரிஸ்க் தானே மேம் இதில் போகிறது உட்பட.
கண்டிப்பாக என்னவே ஹார்னஸ்லாம் இருந்தாலும் திக் ஹார்னஸ் எல்லாம் இருக்கும். அதை தாண்டி
இப்போ இந்தியாவுடைய நம்ம இஸ்ரோக்கு இது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு மேம்? என்னெல்லாம் அதுலேருந்து லேர்ன் பண்ணிக்கணுன்றத எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க?
இஸ்ரோக்கு இது பெரிய சங்க் ஆஃப் லேர்னிங் அப்படின்னு சொல்லலாம். என்னன்னா எக்கச்சக்க மூளை நம்ம சயின்டிஸ்ட்க்கு. பட் என்னன்னா சில அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு பார்த்தீங்களா, ஒரு பார்த்து ஒரு விஷயம் கற்றுக்கிறதுக்கும் புக்லேயே அவங்க படிக்கிறதுக்கும் இல்லை மூளையை வந்து கசக்கி கற்றுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஸோ இங்கே வந்து இதில் சொல்லுவேன் நான், டாக்டர் நாராயணன் வந்து ரொம்பவே லக்கி அப்படின்னு தான் சொல்லணும். அவரும் அவரோட குழுவும் அங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ ககன்யானுக்கு இது ஒரு பெரிய உறுதுணையாக இருக்கும். ஏன்னா எக்ஸாக்ட்லி அது என்னன்னா ஃபர்ஸ்ட் மிஷின் பிளானிங்லேருந்து ஆரம்பிக்கும்.
எல்லாருமே சேர்ந்து அதை பார்த்தது, விஷுவல்ஸ் அதெல்லாம்.
ஸோ இதெல்லாம் பக்கம் பக்கமாக இருக்கும். பக்கம் பக்கமாக படிக்கிறது எவ்வளோ டிஃபிகல்ட். இப்போ வந்து நீங்கள் ஓகே இந்த செக் பண்ண போகிறோம் அப்படின்னா காதில் வாங்கிட்டு பார்க்குறப்போ அது எப்பவும் இருந்து போயிடும். ஸோ இந்த லீக்குக்கு ஃபஸ்ட்டு இந்த டெஸ்ட் பண்ணுவோம், இந்த மாடியூல்ஸை இப்படி டெஸ்ட் பண்ணுவோம், ஆஸ்ட்ரோநாட்ஸ்க்கு இந்த ஃபிட்னஸ் இருக்கான்னு இந்த டெஸ்ட் பண்ணுவோம். இந்த மாதிரி ஆஸ்ட்ரோநாட்ஸ், இந்த ISSக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட டீஆர்பிட்டிங் மெக்கானிசம்ஸ், இது எல்லாமே வந்து எப்படின்னா சீக்வென்ஷியலாக. இப்போ எதுவுமே வந்து ஒரு சடனாக சேட்டலைட்டை டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறப்போ ராக்கெட்டை டெஸ்ட் பண்ண இந்த மாதிரி பண்ண முடியாதுல்ல. ராக்கெட்டுக்கு நோஸ்கோன்லேருந்து கீழ் வரைக்கும் நம்ம எப்படி டெஸ்ட் பண்ணுறோமோ அந்த சீக்வன்ஸ் எல்லாம் அவங்களுக்கு இப்போ ரொம்ப பெரிய ஐ ஓப்பனராக இருக்கும் கற்றுக்கிறதுக்கு. ப்ளஸ் போனதுக்கப்புறம், மேலே போனதுக்கப்புறம் எப்படி இன்ட்ராக்ஷன், மிஷின் கண்ட்ரோல்லேருந்து என்னென்ன கொஷின்ஸ் எப்படி கேட்குறாங்க, அவங்கள எப்படி பாதுகாப்பாக வச்சுருக்காங்க, எதை எதை கேட்கணும் அப்படிங்கிறது ஒரு இது இருக்குது. அந்த சீக்வன்ஸும் வந்து அவங்க இப்போ பார்த்து அவங்களுக்கு அது ஒரு ரியல் லேர்னிங் அப்படின்னு சொல்லலாம். அதை தாண்டி அவங்க கீழே வரப்ப எப்படி வந்து அன்டாக் பண்ணி எப்படி கீழே வரணும், இந்த மாதிரி. ஸோ இது எல்லாமே வந்து ஃபுட், இப்போ நம்ம ஃபுட்டு போயிருக்கு, நீங்கள் பார்த்தீங்கன்னா இட்லி கூட எடுத்துகிட்டு போயிருக்காருன்னு சொன்னாங்க. ஸோ அதனால ரொம்ப ஹாப்பியாக இருந்தது நமக்கு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், ஃபுட் என்னென்ன கொடுத்து அனுப்ப முடியும், அதை எப்படிலாம் கொடுத்து அனுப்ப முடியும், அதை அங்கே எப்படி பதப்படுத்துறது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து நுணுக்கங்கள் கண்ணுக்கு முன்னாடி பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
அவர் பேசினது அப்படின்லாம் பார்க்கும்போது இங்கே சத்தமே இல்லாமல் மிதக்கிறது அப்படின்றது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்தியர்களோட அந்த உணர்வோட நான் அந்த இதில் இருக்கேன் அப்படின்றது பேசினது கூட அந்த பொம்மையெல்லாம் அவர் வச்சிருந்தது, அந்த விஷுவல்ஸ் எல்லாம் பார்த்தீங்களா மேடம்?
ரொம்ப ஹாப்பி. ஏன்னா எல்லா மிஷினுக்குமே வந்து ஒரு மாஸ்காட் இருக்கும். எதுக்கு அப்படின்னா ஆர்பிட் போய் சேர்ந்ததுக்கப்புறம் மைக்ரோ கிராவிட்டி எங்கேருந்து ஆரம்பிக்குது அப்படின்னு அவங்களால உடனே உணர முடியாது. ஸோ அதனால என்ன பண்ணுவாங்க, அந்த மாஸ்காட் அப்படி தூக்கி போட்டு விளையாடுவாங்க. ஸோ அது ஃப்ளோட் பண்ணும். ஸோ அது ஃப்ளோட் பண்ணுறப்ப okay we are into micro gravity அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியும். அதனாலேயே ஒரு ஒரு மிஷனும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்காட் இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து ஸ்வான் வாத்து, அண்ட் உடனே அதுக்கு எல்லாரும் வந்து ஓ சரஸ்வதி படிப்பு அப்படின்னு பயங்கரமாக அதுக்கு கொடுத்துட்டாங்க. பட் ஆனால் எல்லா மிஷின்
பட் அது ஏதாவது லாஜிக் இருக்குமா மேம்? இதுதான் எடுத்துட்டு போகணும் சம்திங் அப்படி எல்லாம்?
அப்படி இல்லை. சி ரொம்ப ரொம்ப அழகாக சில நாடுகள் பண்ணுவாங்க. என்ன அப்படின்னா என்ன எடுத்துகிட்டு போகணுங்கிறத எல்கேஜி குழந்தைங்கள்லேருந்து ஒரு 5ஆம் 6ஆம் வகுப்பு வரைக்கும் குழந்தைங்களுக்கு இது ஒரு காம்படிஷனாகவே சில சமயம் நடத்துவாங்க. எதுக்குன்னா ஸ்பேஸ் அவ்வளோ முக்கியம். அந்த முக்கியத்துவத்தை எல்கேஜி குழந்தையால என்ன பண்ண முடியும், ஒரு 2ஆம் வகுப்பு குழந்தையால என்ன, எல்லாரையும் இன்க்ளூசிவாக கொண்டு வருவாங்க. நீங்கள் என்ஜினியரிங் படிக்கிறப்ப மட்டும்தான் இதை பற்றி விண்வெளியை பற்றி கற்றுக்க முடியும் அப்படின்னு வைக்க மாட்டாங்க. அந்த என்ன சொல்கிறது, ஆப்பர்ச்சுனிட்டி அவேர்னஸ் சிறு வயதுலேருந்தே கொடுத்துருவாங்க. இதுக்கு தான் நான் வந்து இங்கே நாசா மாதிரி மினியேச்சர் வேர்ஷன் இங்கே கட்டணும். நம்ம ஏன் நாசாக்கு போய் காசு கட்டிட்டு நம்ம போய் பார்த்து படிச்சுட்டு வரோம்? அதே விண்வெளி ஆராய்ச்சி மையம் அப்படிங்கிறது இஸ்ரோன்னு கிடையாது. தனியாக இந்த சிமுலேட்டர்ஸ் இதெல்லாம் வந்து ஜீரோ கிராவிட்டி பழக, இந்த மாதிரி எல்லாம் பழகிறதுக்கு நாசாவோட கெனடி ஸ்பேஸ் சென்டராக இருக்கட்டும், ரஷ்யாவோட GCTC, இப்போ நம்ம விண்வெளி வீரர்கள்லாம் அங்கெல்லாம் போய் தானே ட்ரைனிங் எடுத்திருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆஸ்ட்ரோநாட்ஸுக்குன்னு ஒரு ட்ரைனிங் இடம் வச்சுருக்காங்க. சின்ன குழந்தைங்க வந்தால் அதுக்கு ஒரு ட்ரைனிங் வச்சுருக்காங்க. ஸோ சிறு வயதிலிருந்தே உங்கள் மூளையில் வந்து அது விதைக்கப்படுறது. இதுதான் நான் வந்து பிரதமருக்கும் சொல்லியிருக்கேன், நிறைய சீஃப் மினிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் சொல்கிறேன். இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட். இது நம்ம குழந்தைங்க, நான் வந்து அம்பாசிடராக இருந்திருக்கேன், அதனால எனக்கு இன்னும் ஆதங்கம் என்னன்னா ரஷ்யாவுக்கும் சரி, அமெரிக்காவுக்கும் சரி, யூரோப்புக்கும். ஸோ குழந்தைங்களை அங்கே கூட்டிகிட்டு போக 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 இன்னைக்கு போயிட்டு வந்த பிள்ளைங்க எத்தனையோ பேர் வந்து ரோல்ஸ் ராய்ஸ் அந்த ஏரோஸ்பேஸ் இதில் எத்தனையோ பிள்ளைங்க அங்கங்கே இருக்காங்க. நம்ம எல்லாரையும் வேற வேற நாட்டுக்கு கொடுத்துட்றோம். நம்ம நாட்டில் இருந்தால் அது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? இப்போ கிராமத்து பசங்க வந்து எப்படி போய் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுவாங்க?
நீங்க சொன்ன மாதிரி அவங்களெல்லாம் இன்வால்வ் பண்ணி இதை தான் கொண்டு போகலான்னு ஒரு காம்படிஷன் வச்சு ஓகே.
நிறைய முறை அந்த மாதிரி பண்ணுவாங்க. எவ்ரி டைம் அப்படிதான் பண்ணுவாங்கன்னு சொல்ல மாட்டேன், பட் நிறைய முறை அந்த மாதிரி பண்ணுவாங்க.
எஸ். நம்ம கண்ட்ரி எப்படி பண்றோமா மேம்?
நம்ம கண்ட்ரியில் இன்னும் நம்ம வந்து மிஷின்ஸே அந்த மாதிரி இது பண்ணலையே. அண்ட் சில்ட்ரனுக்கு இப்போ நாங்கள் சேட்டலைட்ஸ் அனுப்புகிறோம் பார்த்தீங்களா, நாங்கள் அனுப்புகிற ஒரு ஒரு சேட்டலைட்லுமே சில்ட்ரன் வந்து அவங்களுக்கு ஒரு போர்டிங் பாஸ் மாதிரி கொடுத்துருவோம். ஸோ அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணி எல்லாம் ஸ்பேஸ்க்கு அனுப்புவோம். அது ஒரு சந்தோஷம், நம்மளோட பேர்.
அவங்கள இன்வால்வ் பண்ண வைக்கிறோம். எஸ்.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி.
அவங்க திங்க் பண்ணுவாங்க இல்லையா?
அதே மாதிரி நாங்கள் என்ன பண்ணோம், இந்த பெண் குழந்தைங்களை வச்சு சேட்டலைட் அனுப்புறப்ப ஒரு பாடல் இதுக்காகவே எழுதி உருவாக்கி அனுப்பிச்சோம். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ அதுதான் வந்து சில்ட்ரனை நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இன்வால்வ் பண்ணுறோமோ அவங்க தான் ஃப்யூச்சர். இன்னொரு 50-60 வருஷத்துக்குள்ள நம்ம நாட்டை வந்து இன்னும் வலிமையாக நம்ம வந்து ஸ்பேஸில் ஆக்கணும் அப்படின்னா இவங்களோட இன்வால்வ்மெண்ட் இருந்தால் மட்டும்தான் நம்மளால பண்ண முடியும். அதுக்கு அவங்களுக்கு தேவையானதை நம்ம கொடுத்து தானே ஆகணும். ஸோ ஒரு விஷயத்தை பார்த்தா மட்டும்தானே கற்றுக்க முடியும், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணாதானே கற்றுக்க முடியும். ஓ இது தப்பாக இருக்கு, அப்போ நம்ம இதுக்கு மேலே ஒன்று பண்ணலாமே. அப்படித்தானே நம்ம வந்து ஃப்ளைட்ஸ் ரைட் பிரதர்ஸ் ஆரம்பிச்சா கூட இன்னைக்கு இண்டிகோ வரைக்கும் ஏர் இண்டியா வரைக்கும் வருதுன்னா எப்படி கற்றுக்கிட்டாங்க? இப்படிதானே. ஸோ இதுக்கு இன்வால்வ்மெண்ட் ஆஃப் சில்ட்ரன் ரொம்ப தேவை. அண்ட் இந்த ஷம்பாலான்னு அதுக்கு பேர் வச்சிருக்கோம், so that children will get எக்ஸைட்டட்னு. So இந்த ஷம்பாலா வந்து கண்டிப்பாக இந்தியாவில் உருவாக்க வேணும்.
அண்ட் ஒரு கொஸ்டின் மேம். இப்போ இந்த 14 டேஸ் லேட்டரும் நம்ம பேசலாம் என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்றது. ஆனா அதுக்கு முன்னாடி இப்போ 140 கோடி பேர் வாழக்கூடிய நம்முடைய நாட்டுல நிறைய விண்வெளி வீரர்கள் இருக்காங்க. இப்போ shubhanshu shukla தான் போகணும் அப்படின்றத எப்படி அதை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க? இந்த வீரர் தான் அனுப்பணும்னு?
ஃபஸ்ட்டு எந்த கண்ட்ரியுமே வந்து ஒரு விண்வெளி வீரரை செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா IAF, that is அவங்களோட ஏர்ஃபோர்ஸ்லேருந்து தான். அந்த காலத்துலேயும் அப்போலோ மிஷன்ஸ்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த மாதிரி வீரரை தான். ஏன்னா அவங்க வந்து ஃப்ளைட்டு வந்து ஃப்ளையிங் ஹவர்ஸ் இவருக்கு 2000 ஹவர்ஸ் ஃப்ளை பண்ணியிருக்காரு. ஸோ அதே மாதிரி இந்த and fighter pilot category. So இவங்களுக்கு என்னன்னா ஸ்பான்டேனியஸாக ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும். இப்போ நீங்கள் ஸ்பேஸ் எக்ஸோட டிராகன் பார்த்தீங்கன்னா சொஃபெஸ்டிகேட்டட், அது ஒரு பிஸ்னஸ் கிளாஸ் மாதிரி. அது என்னவே அப்படி இருந்தால் கூட நிறைய அவங்களுக்கு வந்து electronics and everything handle பண்ணுற மாதிரி. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சுவிட்சஸ், கையால் சில விஷயங்கள் பண்ணுற வேண்டியது. இன்ஃபேக்ட் ரஷ்யா மூலமாக போனதுனால ரஷ்யன் லாங்குவேஜ் கூட நம்ம ராகேஷ் சர்மா கற்றுக்க வேண்டியதாக இருந்தது. Because அவர் அந்த சுவிட்சஸ்லாம் ஆப்ரேட் பண்ணணும்னா அது என்னன்னு அவருக்கு தெரிஞ்சாதானே அவரால் பண்ண முடியும். ஸோ அதுக்காக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த trained air force pilot, fighter பைலட்டை தான் ஃபஸ்ட்டு எடுப்பாங்க. அதுக்கப்புறம் சப்சிக்வெண்ட்டாக ஒரு 10-15 மிஷின்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் பயாலஜிஸ்ட், இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரீசர்ச்சர்ஸ். இப்போ பிகி விட்சன் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பயாலஜிஸ்ட். அவங்க வந்து 3 முறை மேலே போயிருக்காங்க. 65 வயதான பெண்மணி. ஸோ அவங்க தான் கமாண்டர் இதுக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா பயாலஜிஸ்ட். ஸோ அவங்க அந்த சம்பந்தமான ஆராய்ச்சிலாம் பண்ணணும் அப்படின்னா அவங்கள கூட்டு போவாங்க. இப்போ சுனிதா வில்லியம்ஸ் வந்து அவங்களும் வந்து விமானப்படை இதில் நேவல் விமானப்படையில் இருந்திருக்காங்க. ஸோ முக்காவாசி அந்த படையிலேருந்து தான் செலக்ட் பண்ணுவாங்க. அதனால தான் சுபான்ஷு சுக்லாக்கு.
மெயினா அது அவங்களுக்கு அந்த ஃப்ளையிங் ஹவர்ஸ் இருக்குன்றதுனாலே அது ஒரு அட்வான்டேஜா.
ஆமாம், அது ஒரு பெரிய அட்வான்டேஜ்.
ஓகே.
ஸோ அதில் the best யார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4-5 பேர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு 4-5 பேருக்குமே ஈக்குவலாக பயிற்சி கொடுப்பாங்க. ஏன்னா அந்த பாயன்சி பூல் உங்களுக்கு ஏற்கனவே நம்ம சுனிதா வில்லியம்ஸ் பண்ணும்போது நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், பாயன்சி பூலில் 8 மணி நேரம் 12 மணி நேரம் அப்படியே இருப்பாங்க. அப்புறம் ரன்னிங், மேரத்தான், எவ்வளோ விஷயம் இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டி யார் சக்ஸஸ்ஃபுல்லாக வராங்களோ 1 2 3 அப்படின்னு கேட்டகரைஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ். சில சமயம் என்ன ஆகும்னா லைக் அந்த குவாரண்டைன் ஒரு 1 வீக் முன்னாடிலாம் குவாரண்டைனில் இருப்பாங்க. ஸோ குவாரண்டைன் அப்படின்னா வந்து யாருமே பார்க்க முடியாது அவங்கள. ரொம்ப க்ளீனாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன விஷயம் கூட இங்கேருந்து அவங்க அந்த ISSக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாது, சின்ன கிருமி கூட. அதனால அவங்கள தனித்து வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் சப்போஸ் இது வரைக்கும் நடந்ததில்லை, சப்போஸ் யாராவது சிக்காய் அந்த மாதிரி இருந்தால் ஒரு ஸ்டாண்ட் பை இருக்கணுங்கிறதுக்கு தான் எப்போவுமே ஸ்டாண்ட் பைஸ் வைப்பாங்க.
ஸோ இவ்வளோ ப்ராசஸ் என்ன நம்ம நேற்று பார்த்தோம் கிளம்பிட்டாங்க அப்படின்னு, ஆனால் இதுக்கு முன்னாடி எவ்வளோ வேலை இருக்கு.
எஸ், அவ்வளோ ப்ராசஸ் இருக்கு. இது வந்து சாதாரணப்பட்ட விஷயமே இல்லை. I want be an ஆஸ்ட்ரோநாட்னா நாளைக்கெல்லாம் ஆக முடியாது. ஒரு வருஷத்துல astronaut ஆகணும்னா முடியவே முடியாது. அட்லீஸ்ட் ஒரு 3 to 5 years அதோட ட்ரைனிங், மென்டல் டெவலப்மெண்ட், எத்தனையோ விஷயம் இருக்கு.
நான் அப்படியே பேசிட்டு இருந்த மாதிரி மேம், அந்த வாத்து கொண்டு போனாங்க அப்படின்னு.
அது இதுதான் கொண்டு போகணும் அப்படின்னு ஏதாவது அதுக்கான ஒரு ஸ்கேல் அப்படின்றது இருக்கு?
இல்லை இல்லை, அதுதான் நான் சொல்றேன் இல்லைங்களா, போட்டி வைப்பாங்க. ஏதாவது ஒரு பொம்மை எந்த குழந்தை ஆசைப்படுதோ, ஏதாவது ஒரு ஸ்பெஷல் சைல்டு, சில சமயம் வந்து I think எங்கேயோ எனக்கு படித்த ஞாபகம், ஒரு ஸ்பெஷல் சைல்டு அதுக்கு ஆசைப்பட்ட ஒரு பொம்மையை அது அவங்க அம்மா சொல்லி எடுத்துட்டு போனாங்க மிஷினில். ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய நடந்திருக்கு. அவங்க உணர்வுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க அண்ட் குழந்தைங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
நன்றி மேடம். ஏன்னா இப்போ நிறைய குழந்தைகளுக்கும் அது பேரண்ட்ஸ் காமிப்பாங்கன்னு நம்புவோம்.
எஸ்,
ஸோ அந்த குழந்தைகளுக்கு விண்வெளி பற்றின அந்த நிறைய கனவுகளை உருவாக்கலாம். ஏன்னா அதுக்கு உங்களை மாதிரியான ஆட்கள் நிறைய டிஸ்கஷன்ஸ் இதெல்லாம் அவசியப்படுது அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம தொடர்ந்து இதனுடைய அப்டேட்ஸ் என்னன்றது பார்த்துட்டு பேசலாம் மேடம். நன்றி.
கண்டிப்பா Sunilkumar, thank you, thank you so much.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value Groundnut Oil.